விக்டோரியாவில் காட்டுத்தீ கட்டுக்கடங்காமல் பரவி வருவதால் மக்கள் உடனடியாக பேரிடர் வலயங்களை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எத்தனையோ எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்ட போதிலும் சிலர் இன்னும் அனர்த்த வலயங்களில் தங்கியிருப்பதாக விக்டோரியா அவசர சேவைகள் குறிப்பிட்டுள்ளன. விக்டோரியாவில் உள்ள கிராமியன்ஸ் தேசிய பூங்காவில் வேகமாக வளர்ந்து வரும் காட்டுத்தீ காரணமாக தற்போது வரை 20,000த்திற்கும் அதிகமான ஹெக்டேயர் அழிந்துள்ளதாக கூறப்படுகிறது. பெல்ஃபீல்ட், ஹால்ஸ்கெப், லேக்ஃபியன்ஸ், போமொனல், மஃபாகிங், வட்கெரியா மற்றும் கிராமியன்ஸ் ஜங்ஷன் ஆகிய பகுதிகளில் வசிப்பவர்கள் உடனடியாக வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளனர். கிராமியன்ஸ் தீயினால் பிரபலமான முகாம்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. அது தொடர்பில் மக்கள் இயன்ற அளவு அவதானம் செலுத்தி அந்த பகுதிகளை விட்டு வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டால் உடனடியாக அதற்கு கட்டுப்பட வேண்டும் எனவும் மேலும் கூறப்பட்டுள்ளது.